அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த இடத்தை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவனத்துடைய தோட்டம் இந்த உலகத்தில் அது ரியாதுல் ஜன்னா என்பதாக சொன்னார்கள். அப்படிப்பட்ட இடம் எது என்பதை முழுமையாக கேட்டு உங்களுடைய சொந்தங்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், இதா மரர்தும் பி ரியாதுல் ஜன்னா, நீங்கள் சுவனத்துடைய தோட்டத்திற்கு அருகாமையில் நடந்து சென்றால் ஃபர்தஉ, நீங்கள் அங்கு சென்று நன்மையை தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதை கேட்ட சஹாபாக்கள், வமாஹிய ரியாதுல் ஜன்னா, சுவனத்துடைய தோட்டம் எங்கு இருக்கிறது, என்னது என்பதாக கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹிலகு திக்ரி, எங்கு அல்லாஹுவை கூட்டமாக அமர்ந்து நினைவு கூறுகின்றார்களோ, திக்ரு செய்கின்றார்களோ அந்த இடம்தான் இந்த உலகத்தில் சுவனத்துடைய தோட்டம் என்பதாக சொன்னார்கள். அப்படிப்பட்ட திக்ரு மஜ்லிஸில் நாமும் கலந்து பங்கு பெற்று நன்மையை தேடிக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றொரு ஹதீஸில் சொன்னார்கள், ஒரு கூட்டம் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய கூட்டமாக இருக்கிறது என்றால் ஹில்லா ஹஃபத்ஹுமுல் மலாயிகா, அந்த கூட்டத்தில் அந்த திக்ரு மஜ்லிஸில் அல்லாஹ் மலக்குமார்களை சூழச் செய்தே தவிர இல்லை, அந்த மஜ்லிஸில் மலக்குமார்கள் சூழ்ந்திருப்பார்கள், நிறைந்திருப்பார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இத்தகைய நன்மை இருக்கக்கூடிய திக்ர் மஜ்லிஸில் நாமும் கலந்து நன்மையை தேடிக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா நம் நன்மைகளை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.